அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பெருக்கல் multiplication பற்றி டபுள் டிஜிட் வச்சு எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் சிங்கிள் வேல்யூ வச்சு நம்ம மல்டிப்ளை பண்ணோம். இந்த வாட்டி டபுள் வேல்யூ கொடுத்துருக்கேன். ரெண்டு டிஜிட் வச்சு எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 3 எக்ஸாம்பிள் சம்ஸ் எழுதியிருக்கேன். First sum 26 into 23. Multiplication அடுத்தது ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கக்கூடாது, லாஸ்ட் நம்பர் எடுக்கணும். இந்த லாஸ்ட் நம்பர் எடுத்து ரெண்டு வேல்யூவும் ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்பர் எடுத்து மறுபடியும் ரெண்டு வேல்யூவும் மல்டிப்ளை பண்ணி எழுதுறது தான் multiplication. இப்போ லாஸ்ட் டிஜிட் எடுத்துக்கலாம். 3யை வச்சு ஃபஸ்ட்டு 6ஐ மல்டிப்ளை பண்ணணும். இதே சேம் 3யை வச்சு அதுக்கு முன்னாடி நம்பர் 2வை மல்டிப்ளை பண்ணணும். 3 6 are 18, 8 எழுதிக்கிறோம். 1 வந்து பக்கத்தில் இருக்க நம்பர் மேலே. 3 6 are 18, 8 எழுதிட்டு மேலே 1 எழுதியிருக்கோம். மறுபடியும் 3யை வச்சு மேலே அடுத்த நம்பருக்கு மல்டிப்ளை பண்ணுறோம். 3 2 are 6, 6 + 1 7. 3 எடுத்துக்கிறோம். ரெண்டு வேல்யூவை மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிட்டோம். இப்போ 2 எடுத்துக்கிறோம். 6 6 2 are 12. லாஸ்ட்டில் எழுதக்கூடாது, இது ஒன்ஸ் டென்ஸ் ரெண்டாவது நம்பரு. ஸோ ஒரு நம்பர் விட்டுட்டு அடுத்த நம்பருக்கு தான் இதோட multiplication எழுதணும். 6 2 are 12 வருது. ஸோ 2வை கீழே எழுதிக்கிட்டு பக்கத்து நம்பருக்கு மேலே பேலன்ஸ் 1 எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட்டு 2வை வச்சு அடுத்த நம்பருக்கு மல்டிப்ளை பண்ணுறோம். First 2 6 are 12, 2 2 are 4, 4 + 1 5. இப்போது இந்த இடத்துல எப்படி ஆன்சர் இங்கே வரணும், நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு லைனையும் ஆட் பண்ணி போடுறது தான் நமக்கு கிடைக்கிற வேல்யூ. 8 இங்கே எதுவுமே இல்லை, அந்த 8 அப்படியே கீழே இறக்கணும். 7 + 2 9. இங்கே 5 மட்டும்தான் இருக்குது, அந்த 5ஐ ஸ்ட்ரெயிட்டாக எழுதிக்கலாம். 598 தான் ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாம். 39 into 41. First நம்ம 1 தான் எடுக்கணும், 4 எடுக்கக்கூடாது. ஸோ 1ஐ வச்சு இங்கே மல்டிப்ளை பண்ண போகிறோம். 1 9 are 9, 1 3 are 3, 1 complete ஆயிடுச்சு. அடுத்த நம்பர் 4, 4 9 are 36. லாஸ்ட்டில் எழுதக்கூடாது, இந்த இடத்துல நம்ம 0 கூட எழுதிக்கலாம். 4 9 are 36. Last டிஜிட்டை செகண்ட் லைனில் எழுதும் போது லாஸ்ட் டிஜிட் எழுதக்கூடாது. 4 9 are 36, 6 கீழே எழுதிக்கிறோம். அடுத்த நம்பருக்கு மேலே தான் 4, சாரி 36, 3. 4 9 are 36, 6 எழுதிட்டு மேலே 3. 4 3 are 12, 12 + 3 15. பக்கத்தில் நம்பர் இல்லை, நம்ம அந்த 15ஐ ஸ்ட்ரெயிட்டாகவே எழுதலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிக்கணும். 9 + 0 ஸ்ட்ரெயிட்டாக 9 எழுதிக்கிறோம். 3 + 6 9. இங்கே எதுவுமே வேல்யூ இல்லை, 5. இங்கேயும் வேல்யூ இல்லை, 1 தான் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக 1, 1599 தான் ஆன்சர்.
Third sum 40 into 50. இங்கே 0 கொடுத்துருக்காங்க. 0வை மல்டிப்ளை பண்ணால் எந்த வேல்யூ கூட நம்ம 0வை மல்டிப்ளை பண்ணுறோமோ அதுக்கு 0 தான் value. 0 into 0 0, 0 into 4 0. 0 வச்சு நம்ம மல்டிப்ளை பண்ணுற எந்த வேல்யூவாக இருந்தாலும் 0 தான் அப்ளை பண்ணணும். இங்கே ரெண்டு டிஜிட் இருந்தாலும் ரெண்டு 0 அப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு 5 எடுக்கிறோம். 5 0s are 0, 5 4s are 20. இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இங்கே 0 தான் இருக்குது, இங்கேயும் 0 தான் இருக்குது, இங்கேயும் தேர்ட்லேயும் 0 தான் இருக்குது. மேலே எதுவும் நம்பர் இல்லை. இங்கே 2 இருக்குது, எந்த நம்பரும் இல்லாதனால ஸ்ட்ரெயிட்டாக 2 எழுதிக்கிறோம். 2000 தான் ஆன்சர். உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்கேன். 80 into 25. இதுக்கு ஆன்சரை கமெண்ட்டில் எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். Thank you.